இந்த கிழங்கை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சூப் வைங்க. ஆட்டுக்கால் உள்ள மொத்த சத்துக்களுமே இதில் இருக்கா. இதுக்கு மேலே ஆட்டுக்கால் இருக்க மாதிரி மேலே முடியெல்லாம் இருக்கும். அதையும் நல்லா சுரண்டி எடுத்துட்டு இப்போ நம்ம அந்த ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு 4 போல் சின்ன வெங்காயம், என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் 1 போல் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை பூண்டு சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் மிளகு, சீரகம், உப்பு, மஞ்சத்தூள் இதை நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதோட சத்துக்கள் எல்லாமே இதில் இறங்குனதுமே இதை அப்படியே நம்மளால் குடிக்க முடியாது, வடிகட்டி தான் குடிக்க முடியும். ஏன்னா அதில் உள்ள சக்கை நிறையா இருக்கும். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த சூப்பை குடிக்க வேண்டியதான். டேஸ்ட்டெல்லாம் ரொம்பலாம் நல்லா இருக்குன்னுலாம் சொல்ல மாட்டேன், சுமாராக தான் இருக்கும். ஆனால் உடம்புக்கு நல்லதுனால குடிக்க வேண்டியதான். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம pillaisamayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.